குடா நாடு முழுவதும் முழுநேர மின்வெட்டு, வெளியான அறிவிப்பு. இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக எங்கள் மண் பயன்படுத்தப்படாது, பிரதமர் தெரிவிப்பு. மன்னார் பேசாலை வைத்தியசாலையில் குறைபாடுகள் ஆய்வு, ரவிகரன் விஜயம். போதைப் பொருட்களுடன் மற்றுமொரு படகை சுற்றி வளைத்த கடற்படை. கொலைக்கு பின் தப்பிச் சென்ற வழிகளை வெளிப்படுத்திய இசாரா, விசாரணையில் வெளிவரும் உண்மைகள். தீபாவளியை முன்னிட்டு இன்று முதல் விசேட பேருந்து சேவைகள் ஆரம்பம். லொக்குப்பட்டியின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கிய கபுவா கைது. லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரி கைது. பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் பொறுப்பின்றி செயற்பட்ட அதிகாரிகள் குற்றம் சாட்டும் சந்திரிகா. ஊடகங்கள் முன் புன்னகை, குற்றவியல் பிரிவுக்குள் கண்ணீர், உண்மையை உரைக்கும் காவல்துறை அதிகாரி. இசாரா செவ்வந்தியை புகழ்ந்து தள்ளும் அனுரவின் அமைச்சர். வடமாகாணத்தில் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி பகல் முழுவதும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மின் கட்டமைப்பில் அவசியமான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் நோக்கத்துடன் மின்தடை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. வவுனியா மன்னார் இடையான இருநூற்றி இருபது கிலோமீட்டர் மின் பரிமாற்ற வடத்தை மாற்றி அமைப்பதற்கான வேலைகளுக்காக வடமாகாணத்திற்கான நூற்று முப்பத்தி இரண்டு கேவி வவுனியா புதிய அனுராதபுரம் மின் பரிமாற்ற கட்டமைப்பு நிறுத்தப்படுவதால் இந்த மின் துண்டிப்பு ஏற்படும் என மின்சார சபை அறிவித்துள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை யாழ் குடா நாடு முழுவதும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் வவுனியா மாவட்டம் முழுவதும் மின் விநியோகம் துண்டிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பொதுமக்கள் மின்தடை நேரத்திற்கு முன்னரே தங்களது அத்தியாவசிய தேவைகளுக்கான முன்னேற்பாடுகளை செய்யுமாறு மின்சார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தான் கல்வி கற்ற புதுடெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வில் உரையாற்றினார். அப்போதவர் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இலங்கையின் மண் ஒருபோதும் பயன்படுத்தப்படாது என்ற இறையாண்மை கொள்கையை இலங்கை தொடர்ந்து கடைபிடிக்கும் என்றும் இந்த கொள்கை புனிதமானது என்றும் வலியுறுத்தினார். இந்தியாவின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையில் இலங்கையின் மண் ஒருபோதும் பயன்படுத்தப்படாது என்ற இறையாண்மை கொள்கையை இலங்கை நிலைநிறுத்தி வருகிறது என்றும் இக்கொள்கை புனிதமாக நிலைத்திருக்கும் என்றும் பிரதமர் உறுதியளித்தார். தனது உரையில் ஜனநாயகம் என்பது வேடிக்கை பார்ப்பவர்களின் விளையாட்டல்ல, அது கடினமான உழைப்பு என்றும் வலியுறுத்தினார். டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியின் முன்னாள் மாணவியான ஹரிணி அமரசூரிய தான் பயின்ற கல்வி நிறுவனத்திற்கு வருகை தந்தபோது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களால் உற்சாகமாக வரவேற்கப்பட்டார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய இலங்கையின் பிரதமராக பதவியேற்ற பின்னர் இந்தியாவிற்கு மேற்கொண்டிருக்கும் அவரது முதலாவது உத்தியபூர்வ விஜயத்தின் போது அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி புதுடெல்லியில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை சந்தித்தார்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் விசேட பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று முதல் இருபதாம் தேதி வரை தீபாவளி பண்டிகைக்காக சிறப்பு பேருந்து சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. புறக்கோட்டை வெஸ்டியன் மாவட்டத்தை மையமாக கொண்டு பயணிகளுக்கான பேருந்து போக்குவரத்து வசதிகள் வழங்கப்பட உள்ளதாக அந்த ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஹட்டன், பதுளை மற்றும் வவுனியா, யாழ்ப்பாணம் போன்ற அதிக பயணிகள் போக்குவரத்து செய்யும் பாதைகளில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பாதைகளுக்கு அனுமதி பத்திரம் பெற்றுள்ள பேருந்துகள் முழு கொள்ளளவுடன் இயக்கப்படும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மேல்மாகாண போக்குவரத்து அதிகார சபையின் அனுமதியுடன் இயங்கும் பேருந்துகளும் பயணிகளின் தேவைக்கு ஏற்ற வகையில் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றுக்கான தற்காலிக அனுமதி பத்திரங்கள் வெஸ்டியன் மாவத்தை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அலுவலகத்தால் வழங்கப்படும் எனவும் இதற்காக கூடுதல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீண்ட வார இறுதி முடிந்த பின் கொழும்பு திரும்பும் பயணிகளுக்கு போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதிக பயணிகள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படும் பகுதிகளுக்கான மாகாண போக்குவரத்து அதிகார சபைகளுக்கு தற்காலிக அனுமதி பத்திரங்களின் கீழ் பேருந்துகளை இயக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தேவையான தற்காலிக அனுமதி பத்திரங்கள் ஏற்கனவே மாகாண போக்குவரத்து ஆணையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. நீண்ட வார இறுதி காலத்தில் பேருந்து நிலையங்களில் மேற்பார்வைக்காக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அதிகாரிகளும் பணியமர்த்தப்பட உள்ளனர். பத்தொன்பது ஐம்பத்தி ஐந்து என்ற அவசர தொலைபேசி இலக்கம் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் எனவும் நடமாடும் ஆய்வுக் குழுக்கள் தொடர்ந்து வீதிகளில் கண்காணிப்பை மேற்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் மீது கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. மன்னார் பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு நேரடியாக விஜயம் ஒன்றை மேற்கொண்ட வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறித்த வைத்தியசாலையில் உள்ள குறைபாடுகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளார். அந்த வகையில் பேசாலை வைத்தியசாலையின் வைத்தியர்களோடு கலந்துரையாடி வைத்தியசாலையில் காணப்படும் குறைபாடுகளை கேட்டறிந்து கொண்டார். அந்த வகையில் குறித்த பேசாலை பிரதேச வைத்தியசாலையில் மிகவும் அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதியின்மை, ஆண் மற்றும் பெண் நோயாளர் விடுதிகளுக்கான மலசலகூட வசதியின்மை, நோயாளர் விடுதிகளுக்கான குளியலறை வசதியின்மை, வைத்தியசாலைக்கான சீரான வடிகாலமைப்பு இன்மை, காவலாளிகளுக்கான தங்குமிட வசதியின்மை உள்ளிட்ட குறைபாடுகள் வைத்தியர்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த குறைபாடுகள் தொடர்பில் வைத்தியர்கள் நேரடியாகவும் காண்பித்தனர். இந்த நிலையில் வைத்தியசாலையில் காணப்படும் குறித்த குறைபாடுகளை பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உரிய இடங்களுக்கு தெரியப்படுத்தி குறித்த குறைபாடுகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்தார். மேலும் மன்னார் பிரதேச சபை உறுப்பினர் கிறிஸ்டி ரெவல், மன்னார் நகரசபை உறுப்பினர் சோமநாதன் பிரசாத் ஆகியோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களுடன் இந்த கள விஜயத்தில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளப் வசந்த கொலை தொடர்பாக தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள லொக்குப்பட்டி என்ற குற்றவாளியின் நிதி கொடுக்கல் வாங்கலை கையாண்டு கந்தர பகுதியைச் சேர்ந்த கபுவா என்ற ஒருவர் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் வலையமைப்பு மோசடி விசாரணை பிரிவினரால் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. விசாரணை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் சந்தேக நபரின் கணக்குகளில் முன்னூற்று முப்பது மில்லியனுக்கும் அதிகமான பணம் புழக்கத்தில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. விசாரணைகளில் அவருக்கு லொக்குப்பட்டியுடன் நெருங்கிய தொடர்புகள் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. லொக்குப்பட்டியின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஏழு நாள் தடுப்பு உத்தரவு பெறப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் தொகையை கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் படகொன்று தெற்கு கடற்பரப்பில் வைத்து கடற்படையால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. குறித்த படகு மற்றும் அதிலிருந்த ஐந்து பேர் காலி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்படுவதாக கடற்படை தெரிவித்துள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மற்றும் குற்றவாளிகளை நாட்டிற்குள் அழைத்து வரும் போது ஊடகங்கள் குவிந்திருப்பதை அவர்கள் அறிவார்கள். கேமராக்களை பார்த்ததும் புன்னகையை உதிர்ப்பார்கள். ஆனால் கொழும்பு குற்றவியல் பிரிவுக்குள் நுழைந்ததும் கதறி அழுது பீதியில் உறைந்து போவார்கள் என காவல்துறை அதிகாரி நிசாந்த சொய்சா தெரிவித்தார். இசாரா செவந்தியை நேபாளத்திலிருந்து அழைத்து வந்த நிலையில் அவர் ஊடகங்களுக்கு முன்னர் சிரித்த முகத்துடன் செல்லும் காட்சி வெளியாகியிருந்த நிலையிலேயே காவல்துறை அதிகாரி மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டம் அல்லது நீதிமன்றங்கள் தலையிடும் போது அவர்கள் சாதாரணமான ஒருவரை போல் ஆகிவிடுவார்கள். அவர்களின் வீர சாகசங்கள் அனைத்தும் அதோடு முடிந்து விடுகின்றன. சட்ட வளாகத்திற்குள் எந்த வீரர்களும் இல்லை என்பதே நிதர்சன உண்மை என அவர் தெரிவித்தார். விசேட பிரமுகர்கள் அடிக்கடி வந்து செல்லும் மற்றும் பாதுகாப்பு பராமரிப்பு மிகவும் முக்கியமான இடமான பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்திலிருந்து போலீசார் திடீரெனவும் பொறுப்பின்றியும் தமது பாதுகாப்பு பணியை விலக்கிக் கொண்டதாக அதன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து நாளிதழ் ஒன்றுக்கு ஞாபகார்த்த மாநாட்டு மண்டப தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எந்தொரு முன் அறிவிப்பு, முறையான தகவல் அல்லது மாற்று ஏற்பாடுகள் இன்றி இந்த திடீர் வாபஸ் நடந்ததாக கூறினார். இதனால் பாதுகாப்பு பணிகளை அவசரமாக கையாள நிர்வாகம் தமது சொந்த ஊழியர்களை பணியமர்த்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பி எம் I C H பாதுகாப்பு வழங்குவதற்காக போலீசார் எங்களிடம் மாதத்திற்கு மூன்று தசம் ஐந்து மில்லியன் கேட்டனர். சுமார் முப்பது ஆண்டுகளாக எந்த கட்டணமும் இல்லாமல் அவர்களுக்கு தங்குமிட வசதி மற்றும் பிற வசதிகளை நாங்கள் வழங்கியுள்ளோம். மின்சாரம் மற்றும் தண்ணீருக்கான கட்டணத்தை கூட நாங்களே செலுத்துகிறோம். இது குறித்து நாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருந்த வேளையில் அவர்கள் திடீரென்று இரண்டு மணி நேரத்திற்குள் அனைத்து அதிகாரிகளையும் உபகரணங்களையும் திரும்ப பெற்றனர் என்று சந்திரிகா விளக்கினார். இந்த நடவடிக்கை கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நடந்ததாகவும் இதனால் அரங்கில் கடுமையான இடையூறுகள் ஏற்பட்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
இசாரா செவந்தியின் வலிமை, அறிவு மற்றும் திறன் இந்த நாட்டை கட்டியெழுப்ப பயன்படுத்தப்பட்டிருந்தால் எவ்வளவு சிறந்த நாட்டை நாம் கட்டியெழுப்ப முடிந்திருக்கும் என்று வீட்டு வசதி துணை அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். குற்றத்திற்கு பிறகு ஒரு பெண்ணாக அவர் மேற்கொண்ட பயணத்தை நாம் கருத்தில் கொள்ளும் போது அவர் ஒரு அறிவுஜீவி என்பது தெளிவாகிறது என்று அவர் கூறினார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தனது பலம், அறிவு மற்றும் திறன்களை பங்களிப்பது முக்கியம் என்றும் துணை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஒரு நிகழ்வில் உரையாற்றும் போது இவர் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையை தொடர்ந்து தப்பிச் சென்ற விதம் குறித்து நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவந்தி பாதுகாப்பு பிரிவிடம் பல தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளார். கொலை சம்பவத்திற்கு பிறகு இரண்டு மாதங்களுக்கு மேலாக மத்துகம மற்றும் தங்காலை பகுதிகளில் தலைமறைவாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவந்தி நேபாளத்தில் இலங்கை போலீஸ் குழுவினர் அந்நாட்டு போலீசாருடன் இணைந்து நடத்திய சிறப்பு நடவடிக்கையின் போது சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். அதன்படி உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகல உள்ளிட்ட நான்கு அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் சந்தேக நபர்களை ஸ்ரீலங்கன் விமானம் மூலம் இலங்கைக்கு அழைத்து வந்தனர். நேற்று முன்தினம் மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணியளவில் சந்தேக நபர்களுடன் விமானம் நாட்டை வந்தடைந்தது. இவ்வாறு அழைத்து வரப்பட்ட குற்றவாளிகள் பலத்த பாதுகாப்புடன் பல்வேறு போலீஸ் குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதன்படி இசாரா செவந்தி, டூப்ளிகேட் இஷாரா எனப்படும் தக்சி, ஜே கே பாய் மற்றும் jaffna சுரேஷ் ஆகியோர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கம்பகா பபா களனி வளைய குற்றத்தடுப்பு பிரிவிடமும் நுகேகொட பபி மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவிடமும் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நடவடிக்கை தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன. உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல மற்றும் கிஹான் சில்வா என்ற போலீஸ் அதிகாரி ஆகியோர் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி இந்த நடவடிக்கைக்காக நேபாளம் சென்றுள்ளனர். அங்கு நேபாள துணை தூதுவர் சமீரா முனசிங்க மற்றும் அவரது கணவர் ஆகியோர் தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்கி அந்நாட்டு போலீசாரையும் தொடர்பு படுத்தி உதவியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செயற்பட்ட இலங்கை விசாரணை அதிகாரிகள் மற்றொரு தரப்பின் மூலம் ஜே கே பாயை கைது செய்துள்ளனர். அவரிடம் இசாரா குறித்து ரொஹான் ஒழுகல வினவிய போது தனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் கூறியுள்ளார். எனினும் அவரிடமிருந்து இசாராவின் தொலைபேசி இலக்கத்தை போலீசார் பெற்றுள்ளனர். அதன்படி மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் இசாரா தங்கியிருந்த இடம் கண்டறியப்பட்டு ஒலுகல மற்றும் மற்றொரு போலீஸ் அதிகாரி அவர் வசித்த வீட்டிலிருந்து ஐந்து வீடுகள் தள்ளி தங்கியிருந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நேபாள போலீசாரை கொண்டு அந்த இடத்தை சோதனையிட்ட போது இந்தியாவின் பெங்களூருவில் இருந்து வந்த தமிழினி என்ற பெண் ஒரு ஈரடுக்கு மாடி வீட்டின் மேல்தளத்தில் வாடகைக்கு தங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதற்காக அவர் மாதந்தோறும் ஆறாயிரம் நேபாள ரூபாய் செலுத்தியதும் கண்டறியப்பட்டது. மேலதிக விசாரணையில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருந்தது இசாரா என்பது உறுதி செய்யப்பட்டது. அனைத்து தகவல்களையும் உறுதிப்படுத்திய பின்னர் நேபாள போலீசாருடன் அந்த இடத்திற்கு சென்ற ஒழுகல மற்றும் மற்றொரு அதிகாரி கீழ்த்தளத்தில் தங்கியிருந்து அவர்களை மேல்தளத்திற்கு அனுப்பி இசாராவை கைது செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி நேபாள போலீசார் அவரை கைது செய்த போது அவர் எந்த எதிர்ப்பையும் காட்டவில்லை. பின்னர் ஒழுகல அந்த இடத்திற்கு சென்று எப்படி இருக்கிறீர்கள் செவ்வந்தி என்று வினவியுள்ளார். அதற்கு பதிலளித்தவர் நன்றாக இருக்கிறேன் சார் என்று கூறியுள்ளார். தேவையான பொருட்களை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஒழுகல கூறிய போது சார் எனக்கு இந்த நாடே வெறுத்து போயிருந்தது என்று அவர் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு சுமார் ஒரு மாதம் மத்துகமவில் உள்ள ஒரு வீட்டில் தலைமறைவாக இருந்ததாக இசாரா கூறியுள்ளார். பின்னர் பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் மித்தனிய பகுதிக்கு சென்று அங்கும் சுமார் ஒரு மாதம் தங்கியிருந்துள்ளார். அப்போது பெக்கோசமன் என்பவர் அவருக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துள்ளார். பின்னர் யாழ்ப்பாணம் சென்று மூன்று நாட்கள் தங்கியிருந்து ஜே கே பாயுடன் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். இதற்கு சுமார் ஐந்து மணி நேரம் ஆனது என்றும் ஒரு பெரிய படகில் சிறிது தூரம் சென்று பின்னர் ஒரு சிறிய படகு மூலம் இந்தியாவிற்குள் நுழைந்ததாகவும் இஷாரா குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் சுமார் இரண்டு வாரங்கள் தங்கியிருந்த போது ஜே கே பாய் அவருக்கு தமிழினி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தயாரித்து கொடுத்துள்ளார். அதன் பின்னரே நேபாளம் சென்றதாக அவர் கூறியுள்ளார். மேலும் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் தன்னுடன் ஜே கே பாய் தவிர மேலும் நான்கு பேர் இருந்ததாக இசாரா தெரிவித்துள்ளார். அதன்படி கம்பகா பபா, நுகேகொட பபி, jaffna சுரேஷ் மற்றும் இசாராவின் தோற்றத்தில் இருந்த தக்சி ஆகியோரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெகல் பத்ர பத்மே கைது செய்யப்படுவதற்கு சுமார் இரண்டு வாரங்களுக்கு முன்பு jaffna சுரேஷும் தக்சியும் விமானம் மூலம் நேபாளம் வந்துள்ளனர். அவர்கள் ஆறு பேரும் ஒரே வீட்டில் தங்கியிருந்த நிலையில் பத்மே கைது செய்யப்பட்ட பின்னர் ஆறு பேரும் ஆறு வெவ்வேறு இடங்களுக்கு பிரிந்து சென்றதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் தக்சியின் விவரங்களை பயன்படுத்தி செவ்வந்தி ஒரு ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்ப பத்மே ஏற்பாடு செய்திருந்ததும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. எனினும் பத்மியின் கைதை தொடர்ந்து இந்த குழுவினர் கடுமையான நிதி நெருக்கடிகளை எதிர்கொண்டதாக போலீசார் கண்டறிந்துள்ளனர். இதேவேளை நுகேகொட பபியிடம் மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவு நடத்திய விசாரணையில் சில மாதங்களுக்கு முன்பு கெகல் பத்திர பத்மி தன்னையும் கம்பகா பபாவையும் இந்தியாவிற்கு வரவழைத்ததாக தெரிய வந்துள்ளது. மன்னார் பேசாலை பகுதியிலிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு புறப்பட்டதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை பெக்கோசமன் என்பவர் மூலம் பத்மி செய்ததாகவும் சந்தேக நபர் கூறியுள்ளார். அவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொகுவல ஜம்புகஸ்முல்ல பிரதேசத்தில் ஒருவரை கொலை செய்துவிட்டு அன்றே துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் கடந்த ஆண்டு ஜூலை பனிரெண்டாம் தேதி அந்நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். அரசாங்க காணியின் ஒரு பகுதியை பயிர்ச்செய்கைக்கு வழங்குவதற்காக ஒருவரிடமிருந்து ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாவை லஞ்சமாக கோரி பெற்றதற்காக விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் ஒருவர் நேற்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். மகவ பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு பயிரிடப்பட்ட சுமார் இருபது ஏக்கர் அரசாங்க காணியொன்றில் பனிரண்டு ஏக்கர் அளவில் முறைப்பாட்டாளருக்கு பரிச்செய்கைக்கு வழங்குவதற்காக அந்த இடத்திற்கு சந்தேக நபரால் ஏக்கர் வரி செலுத்தப்பட்டதாக பற்றுச்சீட்டு வழங்கப்பட்டது. தேவையான பணிகளை மேற்கொள்வதற்கு மூன்று தசம் ஐந்து மில்லியன் தொகை கோரப்பட்டது. அதிலிருந்து ஒரு மில்லியனையும் மீதமுள்ள இரண்டு தசம் ஐந்து மில்லியனிலிருந்து ஒன்று தசம் இரண்டு மில்லியனை லஞ்சமாக கோரி பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டார். தியலும விவசாய சேவை மையத்தின் விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார்.
நேற்று மதியம் பனிரெண்டு பதினைந்து மணியளவில் தனமல்வில வெள்ளவாய பிரதான வீதியில் உள்ள எதிலிவெவ நகரில் உள்ள ஒரு உணவகத்தில் வைத்து லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெள்ளவாய பிரதான நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.